Murasu TV நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு சினி அப்டேட்டுடன் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நம்ம 2K kids எல்லாருடைய ரொம்பவே ஃபேவரட்டான ஒரு ஹீரோயின் தான் samanthaவை சொல்லலாம். samanthaவுக்கு இப்ப ரீசெண்டாக தான் டிவோர்ஸ் கிடைச்சி அந்த விஷயம் ரொம்ப பெரிய பேசு பொருளாகவும் பேசப்பட்டது. இப்ப மீண்டும் samantha காதலில் விழுந்து விட்டார் என்று சொல்லி ஒரு சலசலப்பு கிளப்பப்படுது. அந்த வகையில samantha காதலில் விழுந்து விட்டாரா, யார் அந்த நபர் என்று சொல்லி ஒரு வீடியோ ஒன்று இப்ப ரொம்பவே ட்ரெண்டிங்காகவும் பேசப்பட்டு கொண்டு வருது. samantha நாகார்ஜுனாவின் மகனான நாக சைத்தன்யாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். சில வருடங்கள் ஒன்றாக வாழ்ந்து அவர்கள் பிறகு விவாகரத்து பெற்று விட்டார்கள். நாக சைத்தன்யா இரண்டாவது திருமணம் செய்து கொள்ளவும் இருக்கின்றார். samantha பிஸியாக படங்களில் நடிக்க ஆரம்பித்திருக்கின்றார். அவர் கமிட்டான படங்கள் பற்றிய அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் அடுத்தடுத்து வரலாம் என்றும் கூறப்படுகின்றது. இந்த சூழலில் samanthaவின் வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் ட்ரெண்ட் ஆகி உள்ளது. தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்ட samantha விண்ணை தாண்டி வருவாயா படத்தின் மூலம் தெலுங்கு ரீமேக்கில் நடித்த போது நடிகர் நாக சைத்தன்யாவை காதலிக்கவும் ஆரம்பித்தார். அந்த படம் அவர்களுக்கு காதல் ஆரம்பிப்பதற்கு ஒரு முட்டுக்கட்டையாகவும் காணப்பட்டது. முதலில் நாக சைத்தன்யாவின் வீட்டில் ஒப்புதல் கிடைக்காததால் சில காலம் திருமணத்துக்காக காத்திருந்தார்கள் இருவரும். ஒரு வழியாக கிரீன் சிக்னல் கிடைச்ச உடனே கடந்த 2017ஆம் ஆண்டு கோவாவில திருமணம் செய்து கொண்டாங்க. கிறிஸ்தவ முறைப்படியும் ஹிந்து முறைப்படியும் திருமணம் ரொம்ப ஜோராகவே நடைபெற்றது. திருமணத்துக்கு பிறகும் கூட samantha சினிமாக்கள்ல நடிக்க ஆரம்பித்தார். ஆனால் samanthaவின் நடிப்பு பயணத்தை நாகார்ஜுனா குடும்பம் விரும்பாததால் சில பிரச்சனைகள் ஆரம்பத்தில் ஏற்பட்டதாகவும் கூட சொல்லப்படுகின்றது. சூழல் இப்படி இருக்க தாங்கள் விவாகரத்து செய்து கொள்வதாக சில வருடங்களுக்கு முன்பு தங்களது சமூக வலைத்தள பக்கத்தில் தெரிவித்திருந்தார்கள். அது மிகவும் அதிர்ச்சியை கூட கிளப்பியிருந்தது. அவர்களது விவாகரத்து அறிவிப்பு திரையுலகினர் மட்டுமின்றி ரசிகர்களிடையேயும் கூட ஷோக்கை கொடுத்திருந்தது என்றே சொல்லலாம். இதனை அடுத்து மயோசிடிஸ் நோயிலிருந்து மீண்ட samantha இப்போது மீண்டும் நடிக்க ஆரம்பித்திருக்கின்றார். நாக சைத்தன்யாவும் நடிகை சோபிதா துலிபாலாவை இரண்டாவது திருமணம் செய்யவிருக்கின்றார். அவர்களது நிச்சயதார்த்தம் சிம்பிளாக ஹைதராபாத்திலும் நடந்து முடிந்துள்ளது. விரைவில் அவர்களது திருமணமும் கூட ஹைதராபாத்தில் இருக்கும் அன்னபூர்ணா ஸ்டூடியோஸில் நடக்கலாம் என்று கடந்த சில நாட்களாக தகவல் ஒன்றும் பரவி வருகின்றது. இது எந்த அளவுக்கு சாத்தியமானது என்றதும் தெரியவில்லை. இதற்கிடையே samantha மீண்டும் நடிக்க ஆரம்பித்திருக்கின்றார். அந்த வகையில் ராஜ் DK இயக்கத்தில் சிட்டாடல் ஹனிபனி வெப் சீரிஸிலும் நடித்திருந்தார். அந்த சீரிஸானது அமேசான் பிரைம் OTT தளத்தில் சமீபத்தில் வெளியானது. அதில் samanthaவின் நடிப்பு பட்டையை கிளப்புவதாக ரசிகர்கள் கூறி வருகின்றனர். மேலும் பல படங்களில் அவர் நடிப்பதற்கு கமிட்டாகி இருக்கின்றார். இதனால் அவரது கரியர் மீண்டும் பீக்கில் செல்லும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் samantha தொடர்பான வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் ட்ரெண்ட் ஆகியுள்ளது. அதாவது ஒருவருடன் கைப்பிடித்தபடி நடந்து வருகின்றார் samantha. அந்த நபர் ஒரு தொழில் அதிபர் என்றும் கூறப்படுகின்றது.
இதனை பார்த்த ரசிகர்கள், அட இது புதுசா இருக்கே, ஒருவேளை இந்த நபரை தான் samantha காதலிக்கிறாரோ, அப்படி காதலித்தாலும் நல்லதுதான், விரைவில் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று தங்களது கருத்துக்களை பதிவு செய்து வருகின்றார்கள். அதே சமயம் சில மாதங்களுக்கு முன்பு ஒரு ரசிகர் ஒருவரின் கேள்விக்கு பதிலளித்த samantha இரண்டாவது திருமணத்தில் பெரிதாக நம்பிக்கை இல்லை என்று கூறியிருந்ததும் குறிப்பிடத்தக்க ஒன்றாக காணப்படுகின்றது. மீண்டும் ஒரு சினி அப்டேட்டுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் விஜே துஷா.